Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En samayal Arayi. இன்றைக்கி நாம் சின்ன சின்ன டிப் தான் பார்க்க போகிறோம். பரவாயில்லையே, இந்த நெகவெட்டியில் கூட நாம் இவ்வளோ டிப் இருக்குன்னு நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நாம் நெகவெட்டியில் நகம்தான் வெட்டுவோம். பட் இதில் நிறைய Ideas இருக்குது. இது நிறையா யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இது பார்ட் 1ஆக வச்சுக்கோங்க. பார்ட்டு 2வும் நான் அப்லோட் பண்ணுவேன், இன்ஷால்லா பார்க்கலாம். இப்போது டிப் நம்பர் 1 பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் நகை வெட்டிங்க நிறையா இருக்கும். இப்போ இந்த மாதிரி அதில் ஷார்ப்பாக ஒரு கத்தி ஒன்று இருக்கும். நம்ம வீட்டில் லிட்டு, நாம் நான்ஸ்டிக்குக்கு இல்லை ஏதாவது ஒரு எண்ணெய் சட்டிக்கு நாம் யூஸ் பண்ணுற லிட்டை வந்து இந்த மாதிரி லூஸாக இருந்தால் நாம் அந்த கத்தியை வச்சு நாம் சரி பண்ணிக்கலாம். அதே போல் அந்த ஓட்டையிலையும் ஏதாவது அடைச்சிருந்தால் அந்த கத்தியை விட்டு நாம் எடுத்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் குக்கர் எப்போதுமே நம்ம பேச்சு கேட்கவே கேட்காது. அதே போல் அந்த குக்கர்லேயும் நாம் வச்சுருக்கிற அந்த நகைவெட்டியில் உள்ள கத்தியை வச்சு நாம் அதை திருவி எடுத்துக்கலாம். இப்போது டிப் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போது நாம் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், நாம் இந்த பேப்பரை கட் பண்ணணும்னு நினச்சா கத்தி இருக்காது. அப்போ இந்த மாதிரி டயத்தில் நம்மள்ட்ட இந்த மாதிரி Nailcutur இருந்தால் இந்த மாதிரி நாம் கத்தியை வச்சு நாம் கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது டிப் நம்பர் 4 பார்க்கலாம். இப்போ நம்ம நகை வெட்டுவோம். நகை வெட்டும் போது கண்ட இடத்துல செதறி செதறி கிடக்கும். இதை நாம் பொறுக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் லேட்டாகும். ரெண்டாவது, வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, நகத்தை இந்த மாதிரி வெட்டி போடாதீங்க, தரித்திரியம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி நாம் ஒரு செலோ டேப் எடுத்து நான் கவர் பண்ண மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அந்த நகத்தை வெட்டுனா எங்கேயுமே செதறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் வெட்டும் போது இந்த மாதிரி பார்த்து கவனமாக வெட்டுங்க. எதையும் கட் பண்ணும்போது பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். மொதல் சேஃப்டி தான் முக்கியம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அந்த செல்லோ டேப்பில் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதை நாம் அப்படியே மடித்து நாம் தூக்கி போட்டுடலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டிப் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பூ கட்டும் போது நமக்கு அந்த நூல் வந்து அன்ஈவனாக இருக்கும். நம்ம கட் பண்ணியிருப்போம், இல்லை வாயால் கடித்து நாம் இது பண்ணியிருப்போம். அதை வந்து நாம் இந்த மாதிரி நெகவெட்டியால் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நாம் இந்த பூ கட்டுற நூலோ, உள்ள நூலோ, அப்புறம் நாம் வந்து ஊசி நூல் நம்ம ப்ளவுஸுக்கு கொக்கி தைக்கிறதுக்கெல்லாம் நாம் இந்த நூலை வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சிஸ்ஸர் வந்து காணா போயிடுச்சுன்னா, இல்லை நாம் எங்கேயாவது வச்சுட்டு தேடும் போது இந்த மாதிரி நாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ டிப் நம்பர் 6 பார்க்கலாம். இப்போ நாம் பூவு மற்றவங்களுக்கு கட் பண்ணி கொடுப்போம். என்கிட்ட பூ இல்லை, காஞ்ச பூ தான் இருக்குது. அப்போதைக்கு நாம் சிசரை தேடாமல் இந்த மாதிரி நெகவெட்டியில் நாம் கட் பண்ணி கொடுக்கலாம். இப்போது டிப் நம்பர் 7 பார்க்கலாம். இப்போ நாம் நோட்டு நாம் பிள்ளைங்களுக்கு ரவுண்ட் சர்க்கிள் போடுறதுக்காக நாம் ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்போம். அதை வந்து கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க காண அடிச்சிருவாங்க. இப்போ காம்பஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு நாம் அந்த ரவுண்ட் சர்க்கிளை நாம் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது டிப் நம்பர் 8 பார்க்கலாம். இப்போ நாம் நெகவெட்டியே எடுத்துக்குவோம். Nailcuturஐ இந்த மாதிரி நாம் எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு ஃபோன் ஹோல்டராக நாம் எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி சேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாம் ஃபோனை நமக்கு எந்த பக்கம் வைக்க முடியுதோ அந்த பக்கம் வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு நாம் ஃபோனை பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் 9 பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம பிஸ்கட்டு பிரிக்கிறதுக்கு சிசரை கண்டிப்பாக தேடுவோம். அந்த டயத்தில் இந்த மாதிரி Nailcutturஐ வச்சு கட் பண்ணி நீங்கள் பிரிச்சுக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.